உயிர் நண்பன் உயிர் பிரிந்த சோகம் என் மனதில். ஒன்றாய் உண்டோம், ஒன்றாய் ஊரைச் சுற்றினோம், ஒன்றாய் கடற்கரையில் ஆட்டம் போட்டோம். உன் தாய் தந்தை பட்ட கஷ்டத்தை எல்லாம் சரி செய்ய நாம் ஒன்றாய் முயன்றோம். உன் மனைவியிடம் சொல்ல முடியாத ரகசியங்கள், உன் வாழ்வில் ஏற்பட்ட ஏமாற்றங்கள், தோல்விகள், கோபங்கள் என்னிடம் சொல்லி ஆறுதல் தேடினாய் நண்பா. எனக்கு பிறந்ததால் என்னவோ எதையோ என் மகள் என்னிடம் எதிர்பார்த்து என்னிடம் அன்பாய் இருக்கிறாள். நான் அப்பாவாக இருப்பதனால் என்னவோ. ஆனால் நீயோ நண்பா எதையும் எதிர்பார்க்காமல் நண்பனாய் வாழ்கின்றாய் அன்பாய். எங்கு சென்றாலும் எதை செய்தாலும் என்னிடம் சொல்லிவிட்டு போகும் நீ முதல் முறையாக இல்லை, கடைசி முறையாக என்னிடம் சொல்லாமல் போய்விட்டாயே நண்பா. நீதான் என் உயிர் நண்பன் என்று சொல்லி கட்டிப்பிடித்ததெல்லாம் உயிர் பிரிந்த செய்தி கேட்டதும் என் கண்களில் இருந்து என்னையும் அறியாமல் அருவியாய் கண்ணீர் கொட்டுகிறது கண்களில். உன்னோடு வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் இன்று இல்லாமல் போகப் போகிறது என்னை விட்டு என்று எண்ணும் பொழுது என் ஈரக்குலை நடுங்குகிறது நண்பா. உன் அழைப்பு மணி வரும் பொழுதெல்லாம் ஆயிரம் வேலைகள் முக்கியமாக இருந்தாலும் உன் அன்புக்காக பறவையாய் வாகனத்தில் உன்னை பார்க்க பறந்து வரும் நான் முதன் முதலாய் அழுது புலம்பி இடிந்து போய் உன் சடலத்தை பார்க்க நானும் உணர்வுகள் மறந்த மனிதனாய் சடலமாக உன்னை பார்க்க விரைந்து வருகிறேன் என் இருசக்கர வாகனத்தில். நண்பா, இதில் என்னை கட்டிப்பிடித்து கொண்டு பயணம் செய்த பொழுது நீ பேசும் வார்த்தைகள் இன்று இனிமேல் கனவாய் போகும். உன் குடும்பத்தை, உன் மகிழ்ச்சிக்காக வாழ்ந்த உன் குடும்பத்தில் உள்ளோரை அழ வைத்து விட்டு அனாதையாய் ஏன் போனாய் நண்பா? உன் ஒற்றையாள் இல்லாத வீடு இனி யாரும் இல்லாத அனாதையாய் ஆனது உன் குடும்பம். உன் தந்தை, தாய், மனைவி, மகளுக்கு என்ன சொல்லி அவர்களை தேற்றப் போகிறேன் தெரியவில்லை நண்பா. எதற்கும் அழக்கூடாது என்று கூறிய நீ என்னை நிரந்தரமாய் அழ வைத்துவிட்டு போய்விட்டாயே நண்பா. உயிர் நண்பனை பிரிந்து நான் படும் பாடு வேதனைகளாய் வார்த்தைகளாய் கண்ணீரோடு இதோ கதையல்ல நிஜம். உண்மையாய் நேசிக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் இந்த கவிதை சமர்ப்பணம்.